17 வயசுல கல்யாணம் பண்ணாங்க நம்ம அப்பாக்கெல்லாம். 25 வயசுல கல்யாணம் பண்ணாங்க. ரைட்டா? இங்க நிறைய பேர் உங்க அப்பாவுக்கு 27 வயசு 26 வயசுல இருக்கப்ப பிறந்தவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. அப்பெல்லாம் கல்யாணத்துக்கு பேரே செட்டில்மெண்ட், கால் கட்டுன்னு ஒரு வார்த்தை உண்டு. இப்போ உண்டா? ஏன்னா பையன் ஊருக்குள்ள வம்பிழுத்துக்கிட்டு திருவிழாவில் வம்பிழுத்துக்கிட்டு ஏதாவது பிரச்சனையிலலாம் மாட்டிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு போய் அத்தைக்காரி காலில் விழுந்து மகளை கட்டி கொடு, எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டான்னு கேட்டு பொண்ணை கட்டி கொடுத்து அங்கேருந்து ஒரு 25 பவுனை வாங்கி கொடுத்து அவன் மாமனார் வீட்டிலே ஓலைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி அப்படி நடந்த காலகட்டம்லாம் உண்டு. அது பொறுப்பான சமூகம். நாம பொறுப்பு இல்லாத சமூகமா? மினிமம் ஒரு யூஜி, முடிஞ்சா ஒரு பிஜி, அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு 3 மாசமோ 3-6 மாசமோ கஷ்டப்பட்டு தேடி ஒரு வேலையை பிடிச்சி அதுக்கப்புறம் 3 வருஷத்துக்குள்ள அப்பா வாங்கின கடனை அடைச்சு அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி அம்மாவுக்கு மருத்துவ செலவு பார்த்து ஊர்ல இருக்கக்கூடிய வீட்டை மாத்தி கட்டி 30 வயசுக்கு அப்புறம் ஒரு பொண்ணை வச்சு காப்பாற்ற முடியுமான்னு லைஃப்ல எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு 32 வயசுல தான் அன்னைக்கு ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறான். இவன் பொறுப்பானவனா பொறுப்பு இல்லாதவனா?